ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. மாயா வந்து மாசா எல்லாத்தையும் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. தனாவையும் கதிரையும் சேர்த்து வைக்கிறாங்க. ஜானகி வந்து காப்பாற்றுறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் சூப்பராக செஞ்சிட்டு இருக்காங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். குருவரன் வந்து கதிரை வந்து கூட்டிகிட்டு வராங்க. அவங்க நடந்ததெல்லாம் வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து குரு வந்து அப்படியே அங்கே நின்றுக்கிட்டு இருக்கிறப்ப, அண்ணா இது எல்லாம் வந்து ஜானகி செஞ்ச சதிவேலனை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற பத்மா, யார் முன்னாடி யாரை பற்றி பேசுகிறீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரகுராம் கிட்ட சொல்லும்போது சிவராமன் வந்து தடுக்கிறாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் வேறு வேலையே இல்லையா? யாராவது ஏதாவது ஒன்று செஞ்சால் இதுக்கு காரணம் வந்து ஜானகி கிடையாது கதிருன்னு சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. முதல்ல வந்து நான் சொல்கிறத கேளுங்க சிவா, அவங்க ரெண்டு பேரையும் பேச விடு, பத்மா பார்வதி சொல்லுங்கன்னொன்னே ஆல்ரெடி வந்து இவனுக்காக தாலி செயின்லாம் வந்து அடமானம் வந்து வச்சாங்க வச்சாங்கல்ல, ஆமாம். அப்படி இருக்கும்போது பொண்ணோட வாழ்க்கைக்காக இது மாதிரி இவன் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு வருவான், அதுக்கு நான் தான் காரணம்னு ஜானகி அம்மா வந்து சொல்லிட்டாங்க. அவங்களோட பெருந்தன்மையை வந்து நம்ம மதிக்கணும் தான். ஆனால் யாருக்காக பண்ணணும்னு ஒரு விஷயம் இருக்குன்னு, நீ என்னென்ன பண்ண போகிற, இப்போ இதான் உண்மைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து குருவரன் வந்து பேசுகிறாங்க. அதனால் அப்பா நீங்கள் எதுவாக இருந்தாலும் பார்த்து முடிவு பண்ணுங்க, தனாவையும் கதிரையும் பிரிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி குருவரன் வந்து பேசுகிறாங்க. டேய் உனக்கு தெரியும்டா, ஆனால் உன்னை விட எனக்கு அடுத்தடுத்தது என்ன செய்யணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லலப்பா, இருப்பினும் பார்த்துக்கங்கன்னு சொன்னோன்னு வந்து இனிமேட்டு ரகுராம் கிட்டலாம் எதுவும் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு குருவரன் மட்டுங்க போகிறாங்க. அப்பன்னு பார்த்து தனா வந்து என் முடிவு முடிவானது தான், எதையும் நான் மாற்ற போகிறதில்ல அப்படின்னு சொன்னோன்னு வந்து தனா வந்து வேக வேகமாக ஓடி போகிறாங்க. அப்பா முன்னாடியே வந்து கதிரை வந்து கட்டி பிடிச்சி நான் வந்து என்னோடய காதலை வெளிப்படுத்தணும்னு நினச்சேன், ஆனால் நானே பஞ்சாயத்தில் கதிர் வேண்டான்னு சொல்லுவேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து ஓடுறாங்க. பாத்தியான கதிரை பார்த்தோன்னே இப்பயும் வந்துட்டானாங்கிற மாதிரி தான் தனா வந்து நினச்சிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கான். தயவு செஞ்சு தனாவோட வாழ்க்கையை நீ தானே காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லும்போது சிவராமன் வந்து கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. யார் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பிடிக்காதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சிவராமன் அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. மாயாவும் வந்து பின்னாடியே வந்து போயிட்டுருக்காங்க அந்த இடத்துல. தனாவை பார்க்கலான்னு, தனா நீ எதுக்கு ஓடி வந்த? கதிர் வந்துட்டான்னு நினச்சி வந்தியா, இல்லை கதிரோட சேர்ந்து வாழணும்னு முடிவெடுத்தியா? நீ எது சொன்னியோ அதுக்கேற்ற மாதிரி தான் என்னால் அடுத்தது வந்து செய்ய முடியும். தயவு செஞ்சு சொல்லு தனா, திருப்பி எல்லாரும் முன்னாடி வந்து அசிங்கப்படலாம் முடியாது, சொல்லுமா அப்படின்னு சொன்னோன்னே உன்னோட முடிவு என்ன? கதிரோட சேர்ந்து வாழணும் தான் எனக்கு ஆசை, ஆனால் எனக்கு அப்பா முக்கியம். அப்பாவோட முடிவை என்னால் எதிர்த்து நிற்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை வந்துருச்சுன்னா அதனால தான் என்னால் எதுவுமே செய்ய முடியாது. உன் ஆசையை சொல்லிட்டல்ல, அதை பார்த்துக்க வேண்டியது உன்னோட அக்காவோட வேலை. நான் எல்லாத்தையும் சரி பண்ணி தரேன். அம்மாவை எப்படி வெளியில் வந்து கொண்டு வர்றது, அதுக்கும் ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுறேன். முதல்ல வந்து உன்னையும் கதிரையும் சேர்த்து வைக்கணும். அதுக்கு முதல்ல வந்து ரகுராம் கிட்ட வந்து உண்மையை வந்து எல்லாத்தையும் போட்டு உடைக்கணும். ஆனால் நம்ப மாட்டாங்களே, ஆதாரத்தோடு வந்து சொல்லணும். உனக்கும் எந்த விதத்துலையும் பிரச்சனையே இல்லாத அளவுக்கு ஜானகி அம்மாவையும் காப்பாற்றணும். என்ன செய்ய போகிற சத்தியமாக தெரியல. ஆனால் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக செய்வேன். நான் கொஞ்ச நேரம் தனியாக யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு, தனா நீ எதுவும் முடிவை மாற்றிடாத. இல்லைக்கா நீ தான் என்னையும் கதிரையும் சேர்த்து வைக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மாயா கிட்ட ஃபீல் பண்ணி புலம்பிக்கிட்டு இருக்காங்க நம்ம தனலட்சுமி. நீ தான் சொல்லிட்டல்ல, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து மாயா வந்து வராங்க. என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சுத்தமாக வந்து புரியவே இல்லை. முதல்ல கதிரை வந்து காப்பாற்றணும்னா அந்த ஆதாரம் அந்த பர்ஸு சம்மந்தப்பட்டது தான் வந்து யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது மாயா வந்து கதிர்கிட்ட வந்து கேட்குறாங்க, எப்பட்றா உன்னோட பர்ஸு வந்து அங்கே போச்சு, எப்படி காணா போச்சுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அதான் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து புவனேஸ்வரி அவங்க தான் இருப்பாங்க. அவங்க வீட்டிலேருந்து தான் அந்த பர்ஸ் வந்து காணாம போச்சுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரிடா பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே இங்கே வந்து ஒரு சீன் வந்து பஞ்சாயத்து சீனை வந்து காட்டுறாங்க. பஞ்சாயத்தில் வந்து எல்லாரும் வந்து மொத்தமாக வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. ரகுராம் என்ன நீ மட்டும் தனியாக வந்திருக்க அப்படின்னு சொல்லும்போது வந்து, எங்கள் வீட்டிலேருந்து யாரும் வரலை, நான் மட்டும்தான் வந்திருக்கேன். அதனால் இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் வந்து என் பொண்ணு தான் என் முடிவை வந்து சொல்லிட்டால, அப்படி இருக்கும்போது என்ன உங்களுக்கு என்ன ஒவ்வொரு வாட்டியும் என் பொண்ணு முன்னாடி வந்து நிற்கணுமா? அதெல்லாம் இல்லை ரகுராம், சும்மா கேட்டோம் அப்படின்னு சொல்லும்போது, ரகுராம் பார்த்தீங்களா யார் தப்பு பண்ணியிருந்தாலும் ஒரே மாதிரி தான் முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து புவனேஸ்வரியோட ஆளுங்க செட் பண்ணவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரகுராம் பற்றி பெருந்தன்மையாக, ஐயாவை பற்றி தப்பாக பேசிட்டீங்களே, முதல்ல பார்ப்போங்கிற மாதிரி புவனேஸ்வரி வந்து சொன்னது எல்லாத்தையும் அவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இப்போ நான் என் பொண்ணையும் மாப்பிள்ளையாக நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்களே கதிரை, அவனையும் பிரிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் செய்யலான்னு வந்து அந்த இடத்துல வந்து என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக மாயா வந்து ஓடி வராங்க. நிறுத்துங்க, இதெல்லாம் நியாயமே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, அதானா பார்த்தேன் ரகுராம் மாயா வந்துட்டாளா, இப்போ மாயா சொல்கிறது மட்டும்தான் நடக்க போகுது. என்னடா ஆரம்பத்துலேருந்து நீ சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற போறியேன்னு நினச்சேன், அதுக்கும் உனக்கும் தான் ஏணி வச்சாலும் எட்டாதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மாயா அப்படி என்ன ஆதாரம் கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க? ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. எப்படி இருந்தாலும் கதிரையும் தனாவையும் சேர்த்து வச்சிருவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.